Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. வெண்டைக்காய் வீட்டில் இருந்துன்னா பஞ்சாபி பிந்தி மசாலா வெண்டைக்காயை வச்சு பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி எடுத்து வச்சுருவோங்க. சுடுதண்ணி ரெடி பண்ணணுங்க. அதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கணுங்க. காலையில் எந்திரிச்சோன்னையே அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா தான் பாலை காய்ச்சி பகவானுக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சிடலாங்க. வியாழக்கிழமை நாள் அதுவுமா நம்ம இன்றைக்கி சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குரு பகவான் பக்தி உள்ளவங்களும் இன்றைக்கி வியாழக்கிழமை நாள் கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்வேத் நமக. குருவை வணங்கிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசகஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவே நமக. நம்மளுக்கு நோய் இருந்தாலும் என்ன இருந்தாலும் நம்ம ஓம் நமோ தன்வந்திரியை வேண்டிட்டு அந்த மந்திரம் தாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசகஸ்தாய அப்புறம் சர்வ ஆமய விநாசனாய திரைலோக்கியநாத. நான் எப்போவுமேங்க பகவான் யோகிராம் சுரத்குமார் அவரை நான் எப்போவுமே வணங்குவேங்க. வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. சித்தர் வழிபாடு இன்னுமே சிறந்ததுங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நான் கைகால் முகம் கழுவிட்டு எல்லா வீட்டுக்கு முன்னாடியே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பகவானை கும்பிடாமல் அவரோட நாமத்தை சொல்லாமல் வேலையவே தொடங்க மாட்டேங்க. பகவானோட நாமம் என்ன தெரியுங்களா? யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா என்ற மந்திரத்தை சொல்லிட்டு தான் வேலையை ஆரம்பிப்பேங்க. அடுத்தது பிந்தி மசாலா எப்படி பண்ணிடலான்னு பார்த்துடலாங்களா? வெங்காயம் வந்துங்க 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சுத்தமாக கழுவிட்டுங்க ஒரு வெள்ளை துணி வச்சு வெண்டைக்காயை தொடச்சிட்டு கட் பண்ணிடுங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுட்டுங்க. வெண்டைக்காயை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு வணக்கிடலாங்க. ஏன்னா அது வந்து வளவளப்புத்தன்மை கொண்டதுங்க. அந்த வெண்டைக்காய் வந்துங்க சுத்தமாக கழுவிட்டுங்க தொடச்சி எடுத்துட்டோம்னா இப்படி வணக்கி வச்சிட்டோம்னா பிசு பிசுன்னு அதில் வருங்க. அதனால் வெண்டைக்காய் எப்போவுமே வணக்கணுங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றது வந்துங்க நல்ல ஞாபக சக்தி கொடுங்க. நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாங்க வெண்டைக்காயை. அதனால் வெண்டைக்காய்க்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நல்ல வளவளப்பு தன்மை கொண்டது. நல்லா சிம்மில் வச்சுங்க கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா வணக்கலாங்க வெண்டைக்காயை. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. எப்போ நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி பாருங்கள் நான் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன் பாருங்கள். பஞ்சாபி ஸ்டைலில் வணக்கி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க.
வெங்காயம் நல்லா 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரே ஒரு பூண்டு மட்டும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வணக்கலாங்க. நல்லா கண்ணாடி பார்த்து வணங்கணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு வந்துங்க பொடி பொடியாக தட்டியும் போடலாங்க. நான் வந்து பேஸ்ட்டாகவே அரைச்சி போட்டேங்க. தட்டி போட்டால் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. இதோடு நம்ம வந்துங்க மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருங்க. டர்மரிக் பவுட்ருங்க, கரம் மசாலா, அப்புறம் 2 தக்காளி வந்துங்க அரைச்சிட்டு வந்து அதை இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பச்சை வாடை போடுற வரைக்கும் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணுங்க. கருவேப்பிலை ஒரு கீத்து, ஒரு 5-6 கருவேப்பிலை வேணுன்னா போட்டுக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சுங்க நல்லா தக்காளியை கொதிக்க விட்டுறலாங்க. இந்த மசாலாவெல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகட்டுங்க. உப்பு வந்துங்க தேவையான அளவு போட்டுக்கலாங்க. அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இப்போதைக்கு தக்காளி அளவாக போட்டு 2 டீஸ்பூன் வந்துங்க தயிர் சேர்த்திக்கிங்க. நல்லா தக்காளி வெந்த வரக்கு பச்சை வாடையெல்லாம் போனவனுங்க 2 டீஸ்பூன் தயிர் இது பண்ணிட்டுங்க. அதையும் ஒரு பரட்டு பரட்டி விட்டு வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. லேடிஸ் ஃபிங்கரை இதில் ஆட் பண்ணிங்க. நல்லா சிம்மில் வச்சு வணக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா பரட்டி விட்டே இருக்கணுங்க. ஆல்ரெடி நம்ம வந்துங்க வெண்டைக்காயை தனியாக வணக்கும் போதே பாதி வெந்திருக்குங்க. இப்போ நீங்கள் இதோடு சேர்த்து அதையும் வணக்கிடலாங்க. பெருங்காயத்தூள் தேவைன்னா போட்டுக்குங்க. இந்த பிந்தி மசாலா சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நான் வந்து மசாலாலாம் போடும்போதே சேர்த்து போட்டேங்க. எந்த சமையல் பண்ணாலும் கொஞ்சம் அன்போடு செஞ்சால் சுவையாக இருக்குங்க. மக்களே, 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தா போதும். சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. பஞ்சாபி பிந்தி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் அப்படிங்கிற பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். ஜெய் பகவான் யோகிராம் சுரத்குமார். Bye friends.